நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசலையன் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கு கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, உங்களை உயர்த்தும் அஷ்டலட்சுமி யோகம் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். யோகங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய இருந்தாலும் சில குறிப்பிட்ட யோகங்கள் முழு பலனை தருகிறது என்பதற்கு நிறையான ஆதாரங்கள் இருக்கிறது, உதாரணங்கள் இருக்கிறது. தினசரி வாழ்க்கையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். என்னை பொறுத்தவரை சாதாரண வீட்டில் பிறந்திருந்தாலும் ஜாதகத்தில் யோகங்கள் இருந்து அந்த யோக திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகன் அந்த யோகத்தில் சொன்ன அனைத்து விஷயங்களையும் அனுபவிப்பான். இதில் மாற்று கருத்தில்லை. அடியேன் தினசரி பலவிதமான ஜாதகங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம், பலவிதமான அனுபவங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம், பலவிதமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் ஜாதக அனுபவ ரீதியாக. அந்த கோணத்தில் பார்த்தால் இன்று நாம் தெரிந்து கொள்ளும் யோகம் அஷ்டலட்சுமி யோகம். இந்த யோகத்துக்குரிய கிரகமைப்பு எப்படி இருந்தால் அந்த யோகத்தை எடுத்துக்கொள்வது என்பதற்கு ஒரு அழகான பாடல் இருக்கிறது. அற்புதமான பாடல். ஜோதிட நவரச சுருதி என்ற நூலில் அந்த பாடல் இருக்கிறது. அந்த பாடலை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஸ்கிரீனில் பாருங்கள், ஒரு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். அதற்கு அந்த பாடலை தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஆண் ஜாதகம். 1/3/1982 பிறந்தவர். 4:45 AM. இவர் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்களா, பரணி நட்சத்திரம், 3ஆம் பாதம், ராசி வந்து மேச ராசி, லக்னம் மகர லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன் புதன்.
லக்கணத்துக்கு 2ஆம் வீட்டில் சூரிய பகவான், லக்கணத்துக்கு 4இல் சந்திரன், லக்கணத்துக்கு 6ஆம் வீட்டில் ராகு, லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாய் சனி பகவான், லக்கணத்துக்கு 10இல் குரு பகவான், லக்கணத்துக்கு 12இல் கேது. இவர் பிறக்கும்போது சுக்கிர மகாதிசை 8 வருஷம் 9 மாதம் 18 நாளுக்கு பிறந்திருக்காரு. இவர் பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம். சூரிய ஒரு 6 வருஷம், சந்திரன் ஒரு 10, செவ்வாய் ஒரு 7 முடிஞ்சு இப்போ ராகு மகாதேசியில் புதன் புத்தி ஓடிக்கிட்டு இருக்குது. 19/6/2024 இருக்குது. இவர் செவ்வாய் திசை நடக்கும்போது நம்மக்கிட்ட ஜாதகம் பக்கம் வரார். கிட்டத்தட்ட பார்த்தீங்களா 23 வயசு, திருமணம் ஆகவில்லை. செவ்வாய் ஓடிக்கிட்டு இருக்குது, அதில் சனி புத்தி நடந்துட்டு. இவர் என்னுடைய ஜோதிடத்தை நம்புறதுக்கு ஒரே ஒரு காரணம்ட்டா அடியன்னு சொன்னது தான். ஒரு பலன் சொன்னோம், அது நடந்தது. அதற்கப்புறம் நம்ப ஆரம்பித்தார். இன்று வரை வந்து கொண்டிருக்கிறார், இனியும் வருவார். இந்த வீடியோவை அவரும் பார்ப்பார். சரி, என்ன பலன் சொன்ன கேட்டிங்களா? ஒரே ஒரு பலன் மட்டும், ஒரு கடுமையான பலன் தான், அது நடந்து விட்டது. தம்பி, உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. என்கிட்ட பார்க்கும்போது இந்த செவ்வாய் சனி வந்து இருவரும் 9ஆம் இடத்துல இருக்காங்க. 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 9 வந்து சனி செவ்வாய் இருக்கிறது தவறு. 9ஆம் அதிபதி லக்கணகேந்திரம் பெற்றிருக்காரு, குற்றம் இல்லை. ஆனால் சூரியன் என்ற வீட்டுக்கு 8ல் 2 பேர் இருக்காங்க. ஆக செவ்வாய் திசையில் சனி புத்தி நடக்கும்போது உங்கள் அப்பாவுக்கு உயிர் ஆபத்து ஏற்படும். குறிப்பாக வெளியில் போனார்னா, வீட்டை விட்டு வெளியில் போனார்னா கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் போகும்போது டாடியாக போவார், வரும்போது பாடியாக வருவார் என்று ஒரு கருத்து சொன்னோம். அதாவது உயிர் சேதம் ஏற்படும் என்று சொன்னதுக்கு அவர் கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சார். அப்புறம் நடந்தது, வருத்தப்பட்டார், கவலைப்பட்டார், ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு மீண்டு வராரு. உங்களுக்கு ராகம திசை அற்புதமான திசை, அதுக்கப்புறம் குரு திசை அருமையான திசை, சனி திசை அருமையாக இருக்கும். இந்த 3 திசை சிறப்பான திசை. கவலைப்படாதீங்க. நீங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்த தொட வாய்ப்பு இருக்குது, கோடிகளை குவிக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிப்பின் ரூல்ஸ் பாடல் இருக்கிறதுன்னு சொல்லி அவருக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுத்து அனுப்பி வைத்தோம். இன்று இவர் கோடிகளை தாண்டியவர், சாதாரண வீட்டில் பிறந்தவர் இன்று பல கோடிகளுக்கு அதிபதியாக பெருகிக் கொண்டிருக்கிறார். அதுக்கு என்ன காரணம் என்றால் அவர் ஜாதகத்தில் அமைந்த கிரக அமைப்பே காரணம், நடக்கும் திசாபுத்தியே காரணம். அடின்னு அடிக்கடி சொல்லுவேன், என்ன சொல்லணும்னு கேட்டிங்களா, யோக ஜாதகங்களுக்கு திசைகள் வந்து வரிசையாக அணிவகுத்து நிற்கும், திசைகள் அணிவகுத்து நிற்கும். இந்த திசை சிறப்பு, அடுத்த சிறப்பு, அடுத்து அப்படி வரும். குறிப்பாக 2 திசை அமைஞ்சாவே பெரிய இடத்தை தரலாம், 3 திசை அமைஞ்சா சொல்ல வேண்டியதில்லை. அது மாதிரி ஒரு ஜாதகருக்கு திசைகள்லாம் வலுவாக அணிவகுத்துன்றனால மேன்மைக்கு வந்துட்டார். சின்ன வயசு தான், 42 வயசு ஆகுது, இருந்தாலும் அதுக்குரிய பலனை அணிவித்துக் கொண்டிருக்கிறார். சரி, இவருக்கு அவர் சொன்னோம், உங்களுக்கு அஷ்டலட்சுமி யோகம் இருக்கிறது, அது பின்னாடி செயல்படும். செயல்படும் போது உங்களுடைய பொருளாதாரம், தொழில், குடும்ப மேன்மை, செல்வாக்கு அனைத்தும் கிடைக்கும்னு சொன்னோம். செவ்வாய் சொன்ன வாசகம். இப்போ அவருக்கு ராகுச வந்து 10 வருஷம் ஆச்சு. இன்னும் குரு ராகுசன் 8 வருஷம் இருக்குது. அதுக்கப்புறம் குரு திசை இருக்குது, அதுக்கப்புறம் சனி திசை இருக்குது. இந்த 3 திசை அருமையான திசைன்னு சொல்லி அனுப்பிடணும். சரி, இந்த யோகமான திசை எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்களா, அது அடிக்கடி சொல்லுவேன் கேட்டால், ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தோடு பலன் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய கொள்கையாக இருக்கிறது. அப்படியே கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். அந்த கோணத்தில் பார்த்தா இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே அந்த பாடல் நினைவுக்கு வந்துடணும். நினைவுக்கு வந்தால் சொல்லிடணும், சொன்னால் நடக்கும். உள்ளது உள்ளபடி, சொன்னது சொன்னபடி நடக்கணும்னா பாடல் வேணும். என்னை பொறுத்தவரை ஒருவருக்கு பலன் சொல்கிறோம்னா சொன்னது சொன்னபடி, உள்ளது உள்ளபடி நடக்கணும்னா பாடல் வேணும். பாடலுடைய துணை அவசியம் வேணும். அந்த பாடல் சொன்னோம், அந்த பாடல் நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பாடலாக இருந்தாலும் தெரிஞ்சு கொள்ளும் தப்பில்லை. அரவுக்கு வீடு கொடுத்தவன் அம்பலிக்கு கேந்திரத்தில் சுங்கன் கோடில் அளவில்லா தனம் தேடுவான். சட்ட ராகு வியத்தில் கேது இட்டமாய் குரு கேந்திரம் பெறுவாரில் அஷ்டலட்சுமி யோகம் சொல்லே என்று பாடல். அற்புதமான பாடல். மீண்டும் அந்த பாடலை நினைவுபடுத்துகிறேன். அரவுக்கு வீடு கொடுத்தவன் அம்பலிக்கு கேந்திரத்தில் சுங்கனோடு சேரில் அளவில்லா தனம் தேடுவான். சட்ட ராகு வியத்தில் கேது இட்டமாய் குரு கேந்திரன் பெறுவாரையில் அஷ்டலட்சுமி யோகம் சொல்வாயேன் பாட்டு. அருமையான பாட்டு. இப்போ பாரு, இந்த பாட்டு கணக்கு தெரிஞ்சுக்கங்க. அரவு என்றால் ராகு. ராகுக்கு வீடு கொடுத்தவர் எங்கே இருக்கணுமா? அம்புலி என்றால் சந்திரன். சந்திரனுக்கு கேந்திரத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். இவருக்கு ராகுவன் எங்கே இருக்கிறாரு? லக்கணத்துக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். அதாவது மகர லக்கணம், லக்கணத்துக்கு 6ஆம் வீடு மிதுனம். மிதுனத்துக்கு அதிபதி புதன். அந்த புதன் லக்கண கேந்திரம் பெற்றிருக்கிறார். லக்கணத்துக்கு கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். யாரை கூடியிருக்கார்? சுக்கிரனை கூடியிருக்கிறார்.
லக்கணத்தில். அது மட்டுமா, சந்திரன் எங்கே இருக்கார்? பரணி நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் மேசராசி இருக்கார். மேசராசி இருக்கும்போது என்னாகும்? சந்திரனுக்கு இந்த புதன் சுக்கிரனும் கேந்திரத்துக்கு வந்துடுறாங்க, தசம கேந்திரத்துக்கு வந்துடுறாங்க. முதல் 2 வரி மிகச்சரியாக போச்சு. அடுத்த 2 வரி பாருங்க. சட்ட ராகு, சட்ட என்றால் சஷ்டம்னு அர்த்தம், சஷ்டம்னா ஆறுன்னு அர்த்தம். 6ஆம் இடத்தில் ராகு பகவான் என்று, வியம் என்றால் 12ஆம் இடம், 12ஆம் இடத்தில் கேது இருந்து இட்டமாய், அதாவது கெடாமல், குரு பகவான் கெடாமல் கேந்திரத்தில் இருந்தால் அந்த ஜாதருக்கு அஷ்டயோகம் முழுமையாக பலன் தரும். இந்த பாடலை மிகச்சரியாக பயன்படுத்த தெரிந்து கொண்டால் அற்புதமான பாடல். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முதல் 2 வரி கரெக்டாக இருக்கும், மறு 2 சரியாக வராது. இன்னும் சில பேருக்கு பின்னாடி 2 சரியாக வரும், முன்னாடி வராது. இந்த 2 அமைஞ்சாதான் இந்த அஷ்டயோகம் முழுசாக வேலை செய்யும். இதே பாடலை வந்து புலிப்பாணி மணி சொல்கிறாரு, இருந்தாலும் அதை விட சிறப்பான பாடல். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சொன்ன பாட்டு, அதாவது ராகுவான் என்ற வீட்டதிபன் ராகு பகவான், அதாவது ராகு அரவுக்கு வீடு கொடுத்தவர் கெடாமல் இருந்து அம்புலி கேந்திரம் இருக்கும். அப்படி இருந்து அந்த வீடு கொடுத்தவர் சுக்கிரன் கூடணும். அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடலை மிகச் சரியாக பயன்படுத்தினால், சரியாக அமைந்து விட்டால் அந்த ஜாதகன் மிகப்பெரிய வெற்றி அடைவான் என்பதற்கு ஒரு அற்புதமான உதாரண ஜாதகம். இவர் பாருங்க, திருமணம் முடிஞ்சு 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. இவருடைய தொழிற்ஸ்தானம் வந்து பாருங்க, லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி கெடாமல் லக்கணத்தில் பலமாக இருக்கார், கூட 9ஆம் சம்மந்தப்பட்டிருக்காரு. மொத்தம் ஜாதகத்தில் நான் விளக்க சொல்கிறேன், துணைகள் நிறைய சொல்கிறோம். ஆனால் மெயினாக எடுத்துக்கிட்டா ஒரு ஜாதகத்தில் பாடல் படி அடியின் அடிக்கடி சொல்லும் வாசகம், ஜோதிட சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அந்த சொல்லியபடி பலன் நடக்கும் என்பது ஆணித்தரமான அனுபவ உண்மை. அந்த கோணத்தில் பார்த்தால் ஜாதகர் இன்றைக்கு பல கோடிகளை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். மிக அற்புதமான தொழிற்ஸ்தானம், 10ஆம் அதிபதி சுக்கிரன் நூல் சார்ந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. புதன் வந்து கூட வளர்த்திருக்கார். புதன் வந்து கண்டிப்பாக 9ஆம் அதிபதி அயல்நாடு சம்பந்தப்பட்ட தொடர்போடு, அதாவது வெளிநாட்டு தொடர்போடு இருக்கார். நூல் உற்பத்தி இன்று வந்து படி சிம்பிளாக ஆரம்பித்து இன்றைக்கு பல நாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு வந்துட்டார். அதுக்கு காரணம் யோகமே. சரி, இது வந்து இந்த பாடம் மட்டும் போதுமா என்றால் பத்தாது. ஒரு ஜாதகன் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா, முன்னேற்றம் அடையணும்னா, பெரும் செல்வத்தை அடையணும்னா மற்ற சிலவங்க ஒத்துழைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு துணை விதி மட்டும் ஒரு 7 விதி சொல்லி பாருங்க. ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதியும் 9வது பரிவர்த்தனை பெற்றால் ஒரு சிறந்த யோகம். லக்கணாதிபதியும் 9ஆம் பரிவர்த்தனை பெற்றால் ஒரு சிறந்த யோகம். இவருக்கு பாருங்க, மகர லக்கணம், லக்கணத்தில் புதன் இருக்கார், லக்கணாதிபதி சனி 9 இருக்கார், ஒரு சிறப்பான யோகம் ஒன்றும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தர்மகர்ம யோகம் இருக்குது. லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 10ஆம் கூடி லக்கண கேந்திரத்தில் வலுவாக இருக்காங்க. அப்போ 2 யோகமாச்சு. மூணாவது பார்த்தீங்கன்னா குருச்சந்திர யோகம். சந்திரன் வந்து லக்கணத்துக்கு 4ல், குரு வந்து லக்கணத்துக்கு 10ல், குருச்சந்திர யோகம் இருக்குது. 3 யோகம் ஆச்சு. நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த என்ன திசை நடக்குன்னு பார்க்கணும். ராகு சூர் ஓடிக்கிட்டு இருக்குது. ராகுபவன் 6ல் மறைஞ்சாலும் அவருக்கு சாரம் தந்தவர் குரு பகவான். அதாவது புனபோசில் ரெண்டாம் பத்தில் இருக்கார். அவருக்கு சாரம் தந்தவர் குரு பகவான். அவரும் லக்கணத்துக்கு ராசி கெடாமல் கேந்திரத்தில் பலமாக இருந்து அந்த குரு ராகு பார்த்துறார். அது மட்டுமா, குரு பகவான் நிற்கிற சாரம் வந்து ராகு சாரம், சுமாதி சாரம், சுமாதி நாள் அம்சத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ ராகுவும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காங்க, சார பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. ஒரு ஜாதகத்தில் 3, 6, 11 ராகு இருந்து அவர் குரு பார்த்துட்டா அந்த குரு யோக குருவாக மாறிடுவார். குரு ராகு சேர்ந்தா யோகம் தராது, ராகுவை குரு பார்த்தால் யோகம் தரும். இது ஒரு அற்புதமான கருத்து. ராகுபவன் தனித்திருந்து 3, 6, 11 ராகு தனித்திருந்து அவரை குரு பகவான் பார்த்து விட்டால் அந்த ராகசி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஒன்று அப்படி பார்த்து இருக்கு பாருங்க. இவருக்கு 6ல் ராகு, குரு 9ஆம் வரை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டுமா, ராகு பகவானுக்கு வீடு கொடுத்தவர். நான் அடிக்கடி சொல்லுவேன், ராகுக்கு பலன் சொல்ல தெரிஞ்சு விட்டால் சிறப்பான ஜோதிடம் சொல்லுவேன். ஜோதிடத்தில் சிறந்தவன் சொல்லலாம். ராகுவன் பாருங்க, நின்ற வீட்டதிபதி யாரு? புதன். அவர் வந்து லக்கண கேந்திரம் பெற்று வலுவாக இருக்கார். அது மட்டுமா, திருவோணம் 3ஆம் பாதத்தில் இருந்து நவாம்சில் வந்து ஆட்சி பெற்றிருக்கார் மிதுனத்தில். அப்போ ராகு பகவானுக்கு வீடு கொடுத்தவரும் பலம், சாரம் கொடுத்தவரும் பலம், ரெண்டு பலம் பெற்றால் ராகு தன் பலனை முழுமையாக செய்யும். இப்போ ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டசோதரை சிக்கிட்டா கூட சாரதியை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் இந்த வீட்டதிபதி சுக்கிரன், அவருக்கு தர்மாதி யோகம் கிடைச்சிருது. எப்படி பார்த்தாலும் ஜாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகசு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறதுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்து யோக கணக்கு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெயினாக எடுத்துக்கிட்டிங்களா, இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா சந்திரன் ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு பார்ப்பது ராசி பார்த்தீங்கன்னா ராசிக்கு வந்து பாக்கியான்னு சொல்லக்கூடிய குரு ஏழுலேருந்து ராசியை பார்த்துறார், ராசியை பார்த்து பலமாயிடுறார். அப்படிங்கும்போது சந்திரகேந்திரத்தில் குரு இருந்து அந்த குரு பாக்கியாதி இருந்தால் ஜாதனுக்கு 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதி பார்த்து கொண்டால் ஜாதனுக்கு தாய் வழியால் நன்மையும் தாயால் மேன்மையும் ஏற்படும். ஆனால் 9 ராசிக்கு பார்த்தா 9ஆம் இடத்துல கேது பகவான், லக்கணத்துக்கு பார்த்தால் லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான், கூட செவ்வாய். ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் லக்கணத்துக்கு 9ஆம் இடத்திலும் ராசிக்கு 9ஆம் இடத்திலும் பாவர்கள் அமர்ந்து சுபர் பாராமல் இருந்துவிட்டால், அந்த திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் தந்தையை பாதிக்கும். அது மட்டுமல்லாமல் முக்கியமான பாயிண்ட், பாக்கியஸ்தானத்தில் பாவர்கள் இருந்து 9ஆம் அதிபதி அப்பா வலுத்து விட்டால் அவளுக்கு யோகம் பலன் தராது. இது ஒரு சூட்சமான விதி. எந்த ஒரு ஜாதத்திலும் லக்கணத்துக்கு ராசிக்கோ 9ஆம் இடத்தில் கடுமையான பாவல் இருந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து தந்தை உயிரோடு இருந்து விட்டால் அந்த ஜாதருக்கு யோகம் பெருசாக தருவதில்லை. அதே நேரத்தில் 9ஆம் இடத்தில் பாவர் இருந்து அந்த திசை நடைமுறைக்கு வந்து தந்தை பலம் இழந்து விட்டால், அதாவது இல்லாமல் இருந்தால், குறைந்து விட்டால் அதன் பிறகு ஜாதகன் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு வாய்ப்புண்டு. அதற்கு ஜாதகம் உதாரண ஜாதகம்.
எந்த ஒரு ஜாதகத்திலும் யோகம் ஒரு ஜாதகம் இருந்தாலும் மட்டும் பத்தாது. யோகம் இருந்தாலும் அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வர வேண்டும். அதை அனுபவிக்க ஜாதகன் லக்கணாதிபதி பலமாக இருக்க வேண்டும். லக்கணத்துக்கோ அல்லது ராசிக்கோ குருவுடைய தொடர்பு இருக்க வேண்டும். திசாநாதனுக்கு குருவோட தொடர்பு இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் நடக்கும் திசையால் அந்த யோகத்தால் ஜாதகன் மேன்மை அடைவான். இன்று இவர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு, பெரும் மாளிகை போல் வீடு, காரு, 100 பேர்த்துக்கும் அடிமையாக வேலையாட்கள், ஜாதகருடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கை வந்து கொண்டிருக்கிறார். காரணம் இந்த அஷ்டலட்சுமி யோகம் தான். இது சுருக்கமாக சொன்னோம் உங்களுக்கு. அதாவது ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக பாக்கியாதிபதிக்கு லாபாயு தொடர்பு ஏற்பட்டு, பாக்கியாதிபதிக்கு லாபாயு தொடர்பு ஏற்பட்டு அல்லது லக்னா தொடர்பு ஏற்பட்டு விட்டால் அந்த காலகட்டத்தில் ஜாதகனுக்கு பூமி வாங்கினால் அந்த பூமி பெரும் யோகத்தை கொடுக்கும். இவர் வந்து அடியனிடம் ராகுசில குருபத்தியில் ஒரு இடம் வாங்க சொன்னோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஏக்கரை தண்ணி இல்லாத இடம் வாங்கி போட்டார். இன்றைக்கி 30 கோடி வரும். அந்த அளவுக்கு மதிப்பு கூடிவிட்டது. காரணம் யோகமே. படிப்படியாக ஒருத்தர் உழைச்சு முன்னுக்கு வர்றதுங்கிறது ஒரு ரகம், யோகத்தால் மேன்மைக்கு ஒரு யோகம் இருக்குது. இவர் யோகத்தால் மேன்மேற்ற ஜாதகம். இப்போ நடப்பு திசை ராகுல புதன் புத்தி, இன்னும் அடுத்த ராகு 8 வருஷம் இருக்குது. அடுத்த குருசி யோகத்தை கொடுக்கும். காரணம் குரும்பர் லக்கணத்துக்கு இடலை, ராசிக்கு இடலை, ரெண்டாவது ராசிக்கு பாக்கியாதியாக வந்துடுறாரு. ராகுவும் குருவும் சாரபரித்தனை. அந்த அஷ்டம் யோகத்தில் பார்த்தீங்களா, அந்த பாட்டு சொல்ல பார்த்தீங்களா, 6ஆம் இடத்துல ராகு இருந்து 12ஆம் இடத்துல கேது இருந்து குருவான் கேந்தில் இருந்தால் இந்த 3 திசை வந்துட்டா யோகமே. அப்போ ராகுச யோகம், அடுத்து குருசி யோகம் தரும். இதில் 18 34 வருஷம் உச்ச தொட்டலாமில்ல, இருக்கட்டும். யோகம் பெற்ற ஜாதகங்கள் எப்போது வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பாங்கிறதுக்கு இந்த உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளலாம். அடியேன் அடிக்கடி சொல்வது போல் சுருதிகளை நன்கு கற்றுக்கொண்டால், விரல் நுனியில் வைத்துக்கொண்டால் வரும் வாடிக்கையாளருக்கு பலன் சொல்லி ஜெயிக்க முடியும் என்று சொல்லி, பாரம்பரிய ஜோதிடம் என்றும் ஜொலிக்கும், பாடல் என்றும் ஜெயிக்கும் என்று என் தாரகமதை சொல்லி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.